வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும், அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தகவல் கொடுத்திருக்காரு. போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சட்டசபையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இந்த தகவலை கொடுத்தாரு. சட்டசபையில் நேற்று வினாக்கள் நேரத்தில் விடைபட்டு கொண்டிருந்த இடையே கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட அந்த பேருந்து சேவை தொடங்கப்படுமா என பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அசோக்குமார் கேள்விகளை எழுப்பினார். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ் எஸ் சிவசங்கர் கண்டிப்பாக தொடருவோம், அது மட்டுமே இல்லாத புதிய பஸ்களை வாங்கிறதுக்கு உண்டான ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதற்கு பதிலளித்து ஒரு குறிப்பிட்ட தகவலை நமக்கு விடுத்திருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட காலி பணியிடங்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் அதிவிரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகங்களில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதற்கட்டமாக அவங்க அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்கள் பெற்று வைத்து கொள்ளுங்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது ரொம்ப போக்குவரத்து கழகத்தில் அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு கருதப்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் புதிய பஸ்கள் வாங்கப்பட்டிருப்பதால் டிரைவர் கண்டக்டரை அதிக அளவில் தமிழகத்தில் எடுக்கிறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி கொண்டுட்டு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட பணியிடங்களை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.